காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தை எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள். யார் இந்த அவர்கள்? யாரை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார் தெரியுமா? 6வது வசனத்திலே பார்க்கும்போது தெரியும், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவன். அப்படி என்றால் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் யாரோ அவர்களுக்கென்று தேவன் தூதர்களை நியமித்திருக்கிறார் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. அவர்களுக்குரிய தேவதூதர். ஒரு காரியம் தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? இந்த பூமியில உன்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று கலங்குகிறாயோ? உன்னை தேடி வரவோ, உன்னோடு பழகவோ, பேசவோ, உன்னை ஒரு காரியத்துக்கு அழைக்கவோ, உன்னை விசாரிக்கவோ ஒருவரும் இல்லை என்று கலங்குகிறாயோ? அல்லது உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் உன்னை அற்பமாக எண்ணுகிறார்களோ? எதை குறித்தும் நீ கலங்காதே. நீ இரத்தத்தால் கழுவப்பட்டவன், இரத்தத்தால் கழுவப்பட்டவள். எப்பொழுது நீ மீட்கப்பட்டாயோ, எப்பொழுது நீ இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வந்தாயோ, எப்பொழுது நீ அவருடையவன் அவருடையவள் என்கிற ஸ்தானத்துக்குள்ளே வந்தாயோ, அப்பொழுது பரலோகம் செய்த காரியம் என்ன தெரியுமா? உனக்கென்று ஒரு கூட்டம் தூதர்களை நியமித்திருக்கிறார். நம் ஆண்டவர் செய்த காரியம், உனக்கென்று உனக்குரிய தூதர்கள் உண்டு.
நீ ஒவ்வொரு முறை அவரை நோக்கி பார்க்கும்போது அவர்கள் உனக்காக கிரியை செய்யும்படிக்கு தேவன் தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நீ அற்பமானவன் அல்ல, நீ அற்பமானவள் அல்ல, நீ விசேஷித்தவன், நீ விசேஷித்தவள். தேவன் இங்கே யாரை எச்சரிக்கிறார் தெரியுமா? அவர் மேல விசுவாசமாய் வைத்திருக்கிறவர்களை யார் யார் அற்பமாய் எண்ணுகிறார்களோ அவர்களை எச்சரிக்கிறார். இன்னைக்கு 10 பேர் உங்களை அற்பமா பார்க்குறாங்களா? அதை குறித்து நீங்க ஒரி பண்ணாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அவர் எச்சரிப்பார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் இருக்கிற என் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள். அதன் அர்த்தம் என்ன? நம்மை ஒருத்தங்க கஷ்டப்படுத்தும் போது நமக்கென்று நியமிக்கப்பட்ட தூதர்கள் போய் தேவ சமூகத்தில் போய் நின்று சொல்லுவாங்க. நாம் பாதிக்கப்படும் போது, ஆமே, நம்மை 10 பேர் அற்பமாய் பார்க்கும்போது போய் நின்று சொல்லுவாங்க. ஆமே, ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார் தெரியுமா? எதை குறித்தும் கலங்காதீங்க. எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, என்னை விசாரிக்க என் கூட வர யாருமே இல்லை ஆண்டவரே, எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்களை அவருடைய சொந்த ஜனமாய் அவர் மீட்டு கொண்டிருக்கிறதுனால உங்களை பாதுகாக்க, உங்களுக்கு பணிவிடை செய்ய கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை மட்டும் பற்றி கொள்ளுங்கள், அவரையே நோக்கி பாருங்கள். இவ்வளவு விசேஷித்த பாக்கியத்தை வேற யாருக்குங்க தர முடியும்? ஆமென். தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதுவும் பாருங்கள், நமக்கென்று நியமிக்கப்பட்ட தூதர்கள். எவ்வளவு பாக்கியம்! கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்கள். இந்த தூதர்கள் என்ன செய்தார்கள்? இயேசு கிறிஸ்து பிறந்த போது பாடினார்கள். நாம் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் வந்தபோது நமக்கென்று நியமிக்கப்பட்ட தூதர்கள் சந்தோஷமாய் பாடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, மத்தேயு 4:11 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து அவர்கள் பணிவிடை செய்தார்கள் என்று. பணிவிடை செய்தார்கள். பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் தூதர்கள். நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலையில வந்து பணிவிடை செய்யும்படி தேவன் நியமித்திருக்கிறார் அவர்களை. லூக்கா 22:43 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து கொண்டிருந்த போது ஒரு தூதன் வந்து இறங்கி அவரை பலப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையில நமக்கென்று நியமிக்கப்பட்ட தூதர்களை கொண்டு கர்த்தர் பலப்படுத்துகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம். உங்களுக்கென்று ஒரு கூட்டம் தூதர்களை கர்த்தர் நியமித்திருக்கிறார். நீ அற்பமானவன் அல்ல, நீ அற்பமானவள் அல்ல. உங்களை அப்படி யாராவது பார்க்குறாங்கன்னா கர்த்தர் அவர்களை எச்சரிக்கிறார். நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், இயேசுவை கொண்டாடுங்கள். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நமக்கு பெற்று தந்த நம் பரம தகப்பனுக்கு நன்றி உள்ளவர்களாயிருங்கள். அவரே ஆராதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, ஆண்டவரே, நாங்க கூட எத்தனையோ முறை எங்களை அற்பமா எண்ணினது உண்டு ஆண்டவரே. ஆனா நீர் எங்களை எவ்வளோ விசேஷித்தவர்களாய் பார்த்தீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கென்று ஒரு கூட்டம் தூதர்களை நீங்க நியமித்திருக்கிறீங்களே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. உண்மையுள்ளவர்களாய் நன்றி உள்ளவர்களாய் உடைய சமூகத்தில் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.